ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். சுந்தரி நல்லா ஏற்றி விட்டுறாங்க. முரளி போய் சீக்கிரம் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வர்றாங்க, எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க அத்தைன்னு சொன்னதுனால வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாலில் ஹாயாக எல்லாரும் உட்கார வச்சு டீ கொடுக்குறாங்க, எல்லாம் குடிக்கிறாங்க, நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. சுந்தரி வந்துடட்டும் என்னன்னு பேசுவோம் அப்படிங்கல, அபிக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ராகவ், ஆகாஷ் எல்லாருமே பாட்டியிலேருந்து எல்லாம் சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா வந்த வேகத்தில் சுந்தரி என்ன பண்ணுறாங்க, கொண்டு வந்த சாமிக்கு கொண்டு போன கூடையை டமான அர்ச்சனை கூடையை போட்டு உடைக்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியாக போய் பார்க்குறாங்க. என்ன சுந்தரி ஏன் இப்படி போட்டு உடைக்கிற அப்படின்னு அவங்க மாமியார் கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டோன்னே, என்னத்த உங்களுக்கு கொஞ்சம் கூட எதுவே இல்லையா, என் புள்ள உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு அவ்வளோ நான் நான் கஷ்டப்பட்டு நொந்துக்கிட்டு கோயில் குளம்னு போய் அலைஞ்சிட்டு வர்றேன், நீங்கள் கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் விசேஷம்னு இங்கே வந்து எல்லாத்தையும் எங்களை வந்து வெறுப்பேத்துறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. அப்படி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ராகவ் வந்து, இல்லை சித்தி, பாட்டி சொன்னதுனால தான் அவங்க பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் பொண்ணு சாவா அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் விசேஷம் சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா அப்படின்னு சுந்தரி ஒரு வார்த்தை கேட்டோன்னே எதுவுமே பண்ண முடியல. அபி அப்பா என்ன பண்ணுறாங்க, மன்னிச்சுக்கோங்கம்மா, நாங்கள் ஏதோ தெரியாமல் வந்துட்டோம், நாங்கள் வந்தது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க, இனிமேல் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. ராகவ் எவ்வளோ சொல்கிறாங்க, இல்லை சித்தி விடுங்க சித்தி, நீ சும்மா இரு ராகவ்னு அதட்டிடுறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு, ஏம்மா நீங்கள் உங்கள் கோபத்தை எல்லாம் இதில் வச்சு தாக்குறீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் பண்ண தப்புக்கு நீ வாயை மூடுறா, உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து செமத்தியாக திட்டுறாங்க. கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தால் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டீங்கன்னு நினச்சேன், இப்படி வந்து நிற்கிறீங்களே, கொஞ்சம் கூட வெக்கங்கட்ட ஜென்மங்க அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. ஆகாஷ் அப்பாவும் பதிலுக்கு நான் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அனு இருந்துட்டு வந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி செம்மையாக நான் கடைசியாக போகையில் நல்லா கேட்டுவிட்டு போகிறாங்க, ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் பேசுவீங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, ஒருத்தவங்க மனசு நோகும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம இப்படி கூர்வாலை பாய்ச்சுறீங்களே, எப்படி ஏங்க இப்படி, நான் பண்ண தப்புக்கு அவங்களையும் திட்டுறீங்க, எனக்கு வேணால் என்ன வேணால் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்புறாங்க. அப்பா காலில் விழுந்து அனு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளவும், நான் இப்படி லவ் பண்ணதுனால தானே நீங்கள் இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க, அபி மாதிரி நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைக்கு நான் கழுத்தை நீட்டிருந்தா இந்த அளவுக்கு நீங்கள் கேவலப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு அனு திட்டுறாங்க. திட்டிக்கிட்டு அழுகுறாங்க, கோவிச்சுக்கிட்டு தன்னைத்தானே திட்டிக்கிறாங்க. உடனே ம மைண்ட் வாய்ஸ் பண்ணுறாங்க ஆகாஷோட அம்மா, போடி போ, உங்கள் அப்பன் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சா இதுக்கு எவ்வளவோ தேவையில்லைன்னு நினப்ப கிறுக்கி அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் நல்லா இருங்கம்மா அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. எல்லாரும் கண்ணீர் கம்பளையமா அப்படியே வீட்டை விட்டு போகிறாங்க. அபி அப்படியே பார்த்துட்டு அக்காவை பார்த்து கையை பிடிச்சி பிரியா விடைபெற்று போகிறாங்க. அனு எவ்வளோ திட்டிப்புட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு அழுதுகிட்டே போயிடுறாங்க. ஆகாசும் ஏம்மா அப்படி பண்ணுறீங்கன்னு அம்மாவை திட்டிட்டு அவர் பங்குக்கு போகிறாங்க. ராகவ் ஒன்றுமே சொல்ல முடியாமல் போகிறாங்க. கடைசியாக மிஞ்சமாக நிற்கிறது பாட்டியும் அஞ்சலியும் தான். என்ன சொல்லி இவ்வளோ திருத்துறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. இந்த வீடே என்னமோ சுந்தரி கொண்டு வந்த சீதனம் மாதிரியும் இப்படி பேசிட்டு போகிறாங்க. எல்லாரும் அடங்கி போயிருக்கிறாங்க. இது எல்லாமே ராகவோட சொத்து. ஆனால் சுந்தரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பில்டப் பண்ணுது.
ரூமுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அணுவும் ஆகாசும் பயங்கரமாக ஃபைட் நடக்குது. என்னை மன்னிச்சிரு, நீ ஏன் பயப்படுற, ஓ அக்கா கல்யாணத்துக்கு ஒன்று நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ கவலைப்படாதீங்க. இல்லை பயங்கரமாக கையை பிடிச்சி தொட போகிறாங்க. கையை தட்டி விட்டுறாங்க. ஆகாஷ் கையை பிடிச்சி எப்படியோ அணுவை கெஞ்சுறாங்க, நீ கவலைப்படாதுன்னு சே அப்படின்னு சொல்லி கையை தட்டி விட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான், உங்கள் அம்மாவை விட உங்கள் மேலே தான் எனக்கு கோவம் வருது. இப்படி உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் நினச்சது நடக்கணுங்கிறக்காண்டி என் கழுத்தில் தாலி கட்டி விட்டீங்க. ஆனால் நான் பண்ண தப்புக்கு நீங்கள் பண்ண தப்புக்கும் எங்கள் அம்மா அப்பா அத்தை என் தங்கச்சி எல்லா சொந்த பந்தத்தையும் இழந்து நிற்கிறேன். அவள் சொந்த என் கூட இது வரைக்கும் இருந்திருக்கா, சொந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு கூட போக முடியல. என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. நான் எப்படியாவது உன்னை கூட்டி போகிறேன்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிறியானு அப்படிங்கிறாங்க. இப்படி திருட்டுத்தனமாக கூட்டிகிட்டு போயிடுறீங்க, திருட்டு தாலி கல்யாணம் பண்ணதுக்கே உங்கள் அம்மா என்னை வறுத்தெடுக்கிறாங்க. இப்போ திருட்டுத்தனமாக நான் போயிட்டு வந்துட்டு ஏன்டி என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு உங்கள் அம்மா என்னை போட்டு துவைச்சி எடுக்க மாட்டாங்களா? கொஞ்சம் கூட புத்தி இல்லையா உங்களுக்கு? நான் ஏ ஏற்கனவே பண்ண தப்புக்கு என் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திட்டு டமால்னு அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்ம கோவத்தில் அந்த வீட்டு ரூம்பை விட்டு கிளி வெளியில் கிளம்பி போகிறாங்க. ஆகாஷ் பாவம் என்ன சொல்றதுனே தெரியாமல் இருக்காருங்க. ஏங்க ஆகாஷ் விரும்பின வாழ்க்கையை அடைஞ்சது தப்பாங்க ரைட்டாங்க? இப்படி தாலி கட்டினது தப்பா ரைட்டா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுக்கே மண்டைய குழப்பமா இருக்குது. அதோட முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாளைன்னு பார்த்தீங்கன்னா முரளி அவங்க வீட்டிலேருந்து வளர்ப்பு அம்மான்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. பட்டு புடவை எடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே கடைக்கு போகிறாங்க. அங்கே அஞ்சலியும் ராகவும் வர்றாங்க. இங்கே இவங்க இந்த சைடு புடவை எடுத்துகிட்டு இருக்காங்க. புடவை எடுத்து அபி மேலே வச்சு வச்சு காமிக்கிறாரு. முரளிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த சந்தோஷம் அப்படியே அஸ்தமனமாயிருது. பார்த்தீங்கன்னா அங்கிட்டிருந்து வந்துடுறாங்க. ராகவை பார்த்துடுறாரு முரளி. முரளி கண்ணுக்கு தாங்க எல்லாம் தெரியுது, கெட்டவங்க கண்ணுக்கு தாங்க அப்படிக்கு அப்படியே படக்கு படக்குன்னு எல்லாமே தெரியுது. அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.